ரெண்டு பேரும் அம்மாவும் பையனும் என்ன பண்ணுற?
எப்பயும் போல சேம் தான். மொடவாட்டுக்கால் சூப் வச்சிட்டு இருக்கேன் நம்ம மூணு பேருக்கும். ஸோ ஒரு 5 டீஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஒருத்தருக்கு 1.5 டு 2 டீஸ்பூன் வரைக்கும் போடலாம். So, Krishna say hi.
Hi.
பேசிக்கிட்டே சில போட்டேன்னு மறந்துட்டேன். ஓகே, ஸோ ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. தண்ணியாட்டம் வைக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். முட்டை போட்டு பிரெட் ஆம்லேட், அவ்வளோதான். ஒரு ரெண்டு ஸ்லைஸு. அப்புறம் இந்த சூப் இன்னைக்கு நைட் இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள் சிம்பிளாக, ஆனால் கொஞ்சம் ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற மாதிரி சாப்பிட்றது. இது நல்லா கொதிக்க வச்சு அரை உப்பு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேணால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கும் நம்ம முடவாட்டுக்கால் சூப் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். நம்ம முடவாட்டுக்கால் சூப் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகே, இது கொட்டிடலாம், கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் மூணு பேருமே டெய்லி காலையிலையும் நைட்டும் எடுத்துக்கிறோம். எங்களுக்கு பயங்கர ரிசல்ட் கொடுக்குது. மெயின் வந்து பெயின் இல்லை. நானே என் ஹஸ்பண்டும் கம்பெனியில் வந்து நிறைய ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து ஃபுல் பாடி பெயின் இருக்கும். யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது முட்டி வலி, முதுகு வலி இருக்கிறவங்க மட்டும்தான் எடுக்கணும்னு கிடையாது, எல்லாருமே எடுத்துக்கலாம். ஃபீவர் கோல்டு இருக்கும்போது கூட எடுத்துக்கிட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. நல்லா கொதிக்குதுங்க. ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிச்சா போதும். ஒரு கொதி வந்துட்டு அப்புறம் ஒரு 2-3 கொதி கொதிச்சா போதும். ஏன்னா இது எல்லாமே நல்லா வறுத்து பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணாதீங்க, திக்காக இருக்கக்கூடாது, டேஸ்ட்டே இருக்காது. இப்படி கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். சப்போஸ் திக்காயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஓகே, இப்போது இந்த லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா கொத்தமல்லி இலை அப்படியே ஃபைனாக கட் பண்ணி ஒரு அரை கைப்பிடி போட்டேன். இதுவும் சேர்ந்து ஒரே ஒரு கொதி, அவ்வளோதான். சூப் சும்மா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சிக்கன் போட்டு வைக்கலாம், வெஜிடபிள்ஸ் போட்டு வைக்கலாம், நம்ம விருப்பம் தான். சிம்பிளாக இப்படியும் செய்யலாம். இதே வந்து அதெல்லாம் பண்ணாதான் எஃபெக்ட் வருமானலாம் கிடையாது. இது 2 நாள் குடிச்சாலே உங்களுக்கு பயங்கர டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். நீங்கள் என்னுடைய போய் இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல், தென் வந்து இது ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து ஆக்ட்ரஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு எங்களுக்கு கால் வலி ஷூட் பண்ணுறப்ப அவ்வளோ நின்று நின்று வலிக்கும், எனக்கு வந்து இப்போ நல்லா இருக்குமா அப்படின்லாம் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ரொம்ப அந்த முட்டி வலி இருக்கிறவங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கவங்க கூட சொல்கிறாங்க நல்லா ரிலீஃபாக கிடைக்குதுன்னு. நீங்கள் ஒன்று நம்ப மாட்டீங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து கன்னியாகுமரின்னு நினைக்கிறேன், மலையாளி அவங்க. அவங்க சொன்னாங்க அவங்களுக்கு தைராய்டு இருந்ததா, இது 15 நாள் குடிச்சாங்களாம், அவங்களுக்கு தைராய்டு க்யூர் ஆயிடுச்சு, நில்லு, நான் இப்போ டேப்லெட் சாப்பிட்றதில்ல அப்படின்னாங்க. திரும்பவும் ஒரு 15 நாள் விட்டுட்டு நான் அப்புறம் கூட உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. செம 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 சூடு. இங்கே பாருங்க, இப்படி இருக்கணும், அப்படியே தண்ணி மாதிரி இருக்கணும், ரசம் மாதிரி இருக்கணும். அப்போ குடிக்க குடிக்க நல்லா இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். நாங்கள் எப்பயுமே குடிக்கிறதா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See bye, love you all. Krishna நல்லா இருக்கா? Bye bye.